ஒரு மாதத்துக்கு முன்னாடி இங்கே தோட்டம் வாங்குறதுக்காக பார்க்கறக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துருப்பீங்க. அது விலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து கடம்பூர் பக்கம் ஹில்ஸ் ஏரியாங்க, அது நம்ம கொடிவேரி இருக்குல்ல, அந்த கொடிவேரியிலேருந்து கொஞ்சம் வடக்க ஒரு முப்பது கிலோமீட்டரில் மேலே ஹில்ஸ் ஏரியாவில் தோட்டம் பார்க்கலாம் அப்படின்னு நாங்கள் போயிருந்தேன். அதோட வீடியோ எல்லாம் காமிக்கிறேன். ஏன்னா அங்கெல்லாம் வந்து என்ன ரேட்டில் இருக்குது அந்த தோட்டத்தெல்லாம் வந்து நான் படம் பிடிச்சி வச்சுருக்கேன். நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ என்ன அப்படின்னா அங்கே சுவாரஸ்யமான தகவல், ராகியை வந்து நம்ம கீழே கீழே போட்டு அதுக்கு மேலே ஏர் வச்சு ஓட்டுவாங்க. ரோடு ரோலர் இருக்குன்னு தெரியுங்களா, பெரிய இரும்பு வீல் இருக்கும். அதே மாதிரி இங்கே கல்லாலான ரெண்டு வீல், அதுக்கு வந்து ஒரு மர சட்டம் போட்டு அதில் நாட்டு மாடுகளை வச்சு பூட்டி அது மேலே ஓட்டுவாங்களாமா, தாம்போட்டுறது அப்படின்னு சொல்லலாம். அதுலேருந்து ராகி விழுந்துடும், அதை எடுத்து பயன்படுத்தியிருக்காங்க. எனக்கு அது வித்தியாசமாக தெரிஞ்சுது, நான் எடுத்திருக்கேன் பாருங்கள்.
இதுக்கா
அதான் அதாங்க. இடையில இரும்பு கம்பி இருக்குமாண்ணா? ஆ, இடையில ப மர மரக்குச்சி.
மரம் மரம் மரத்தை குச்சி போடுவோங்க பாரு. இது சதுரமாக போட்டு ரெண்டு சைடும் பண்ணி
சரி சரி, அதான் தெரியுதுங்க. ம், மாட்டு இழுத்தோம்னா ராகியெல்லாம் விழுந்துடும்.
ஆ விழுந்துருங்க.
ராகி கருதை மட்டும் அறுத்து போட்டு அப்படியே ஓட்டுறதுங்களா பில்லோடைய?
ஆ பில்லோடவே.
ஆ ஆ, பரவாயில்லைங்களே. இப்போ தான் மிஷின் வந்துருச்சு.
ம், இதுதான் அடிக்குது.